ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 74-76% வாக்குகளை வென்று திமுக வெற்றி பெறும் என்று அக்னி நியூஸ் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக வேட்பாளர் VC Chandrakumar 76,500 முதல் 78,500 வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என அந்த கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கு நேற்று தேர்தல் நடந்தது. மாலை 6 மணி வரை 65.76% வாக்குகள் பதிவாகியது. கடந்த 2023 நடந்த இடைத்தேர்தலில் அங்கே 75% வரை வாக்குகள் பதிவானது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட இந்த முறை 10% வாக்குகள் குறைவாகவே பதிவாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலிலிருந்து பெரிய கட்சிகள் அடுத்தடுத்து விலகியதால் வாக்கு சதவிகிதம் வெகுவாக குறைந்துள்ளது. பாஜக அதில் போட்டியிடவில்லை, அதிமுகவும் போட்டியிடவில்லை, அதேபோல தேமுதிகவும் போட்டியிடவில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரசின் மூத்த தலைவர் EVKS Elangovan MLA மறைந்ததை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தேர்தல் நடந்துள்ளது. இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துவிட்டது. இந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக காங்கிரசுக்கு பதிலாக இந்த முறை போட்டியிட்டது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கலந்து பேசியதில் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தொகுதியில் போட்டியிடுவதாக முடிவெடுக்கப்பட்டது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக கழக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு கழக வேட்பாளரான VC Chandrakumar போட்டியிடுகிறார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக 74-76% வாக்குகளை வென்று வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக வேட்பாளர் VC Chandrakumar 76,500 முதல் 78,500 வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்திலிருந்து வரிசையாக அந்த கட்சி தோல்விகளை தழுவி வருகிறது. வரிசையாக 9 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தது. கடந்த லோக்சபா தேர்தலோடு சேர்த்து 10வது தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறது. அதன்படி 2017ஆம் ஆண்டு RK நகர் இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே ஆண்டு 22 சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டப்பேரவை தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடந்த 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022ஆம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், 2020இல் நடந்த கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல், கடந்த லோக்சபா தேர்தல் என மொத்தம் 10 தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்தித்தது. அது அனைத்திலும் தோல்வியடைந்துவிட்டது. இப்படி மோசமாக தோல்வி அடைந்ததால் 2026 சட்டசபை தேர்தலுக்கு முன்னோட்டம் என்று ஆகிவிடும் என்பதால் இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த தேர்தலில் திமுக தவிர்த்து பிரபலமான கட்சி என்றால் நாம் தமிழர் மட்டுமே அந்த தேர்தலில் போட்டியிட்டது. நாம் தமிழர் கட்சி எத்தனை வாக்குகளை பெறும் என்று அந்த கணிப்பில் தெரிவிக்கப்படவில்லை.